பூதநாச்சி அம்மன் திருக்கோயில், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் பூதநாச்சி அம்மன் திருக்கோயில். இந்த கோயிலின் சிறப்பம்சம் ஆயிரக்கணக்கான கிடாக்களை பொதுமக்கள் கொண்டு வந்து கோயிலில் காணிக்கையாக கொளுத்தி செய்கின்றனர். கோயிலின் விழா கமிட்டியார்கள் அந்த ஆயிரக்கணக்கான கிடாக்களை ஆடி 18க்கு முதல் நாள் வெட்டி அன்னதானமாக பக்தர்களுக்கு கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட பக்தகோடிகள் வருகை தந்து வரிசை சென்று அன்னதானமாக கறி விருந்து அருந்தி செல்கின்றார். அற்புதமாக அருளை வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த பூதநாச்சி அம்மன் தொடர்ந்து அருளை செய்து வருவதால் தான் மக்கள் வெள்ளமும் காணிக்கைகளாக ஆயிரக்கணக்கான கிடாக்களும் உண்டு. இன்று மட்டும் 600 கிடாக்களும் 3 நாட்களுக்கு முன்பாக 600 கிடாக்களும் வெட்டி விருந்தாக வழங்கப்படுகிறது. பொதுமக்கள் ஈரோடு மாவட்டத்திலிருந்தும் கோவையிலிருந்தும் திருப்பூரிலிருந்தும் பொதுமக்கள் வருகை தந்து அன்னதானமாக வண்டிகளும் வாகனங்களும் கண்கொள்ளாக்க 2 கிலோமீட்டருக்கு வெளியிலிருந்து வரிசையில் சென்று உணவு அருந்த வேண்டிய கூட்டமும் சிறப்புமாய் அமைந்திருக்கிறது. மக்கள் வெள்ளம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம். உங்களுக்காக NILA VAA NEE.